JOKER TV நேயர்களுக்கும் நம்முடைய தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கம். 2026 தேர்தல் விரைவில் அறிவிக்கப் போகிறது. தமிழ்நாட்டில் 4 முனை போட்டி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மிக தீவிரமடைய போகிறது. 4 முனை போட்டி திமுக, அண்ணா திமுக, சீமான், விஜய், இந்த 4 கட்சிகளுக்கு தான் இப்ப உண்மையான போட்டி. கார்பரேட்டுக்கு தமிழ்நாட்டை யார் விற்கிறாங்களோ, மக்களை அடித்து உதைத்து இடத்தை பிடுங்கி கார்பரேட்டுகளுக்கு தொழிற்சாலை அமைக்கவும் கல்லூரிகள் கட்டவும் யார் கொடுக்கிறார்களோ அவர்களிடம் பேரம் நடத்தி அவர்களையே இவிஎம் மிஷினில் மோசடி செய்து ஓட்டு எந்திரத்தில் மோசடி செய்து முதலமைச்சராக்குகிறார்கள், இந்தியாவில் பிரதமராக்குகிறார்கள். இந்தியாவில் 15வது ஆண்டுகளாக வெற்றி நடை போட்டுக்கொண்டு மோடி இருக்கிறார். இதற்கு காரணம் இவிஎம் மோசடி. இதை தட்டி கேட்கும் மக்களுக்கு துணிவில்லை. குடித்துவிட்டு பயத்தினால் குப்புற கிடக்கிறார்கள். இந்த நிலை மாற வேண்டும். 13 வருடங்களாக நாங்கள் கட்சி ஆரம்பித்திருக்கிறோம். ஆனால் தேர்தலில் ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெற முடியவில்லை. டெபாசிட் கூட வாங்க முடியாத நிறைய கட்சிகள் இந்தியாவில், தமிழ்நாட்டில் இருக்கின்றன. எவ்வளவுதான் மக்களுக்கு நல்லதை எடுத்து சொன்னாலும், எவ்வளவுதான் நல்ல போராட்டங்களை எடுத்து அதன் மூலம் மக்களுக்கு மன நிறைவை கொடுத்தாலும், உயிரை கொடுத்து போராடினாலும், தேர்தலில் என்னவோ ஜீரோ தான். டெபாசிட் கூட வாங்க முடியவில்லை. அதற்கு காரணம் மக்களின் தயவு தேவையில்லை. என்று இவிஎம் வந்ததோ அப்பொழுதே மக்கள் தூக்கி குப்பையில் போடப்பட்டனர். உலகத்திற்கு, மற்ற நாடுகளுக்கு இந்தியா ஒரு ஜனநாயக நாடு என்பதை காட்டுவதற்காக தேர்தல் எனும் நாடகம், டிராமா நடக்கிறது. இந்த டிராமாவில் தனக்கு பிடித்த அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுப்பார்கள். தனக்கு பிடிக்காத அரசியல்வாதிகளை இவிஎம் என்ற ஓட்டு எந்திரத்தின் மூலம் மிக குறைவாக ஓட்டுகளை போட்டு அவர்களை டம்மியாக்கி தோற்கடிப்பார்கள். தாங்கள் வெற்றி பெற தேவையான இடங்களில் மட்டும் ஓட்டு எந்திரத்தை வச்சு மோசடி செய்து கொண்டு மற்ற இடங்களை எதிர்கட்சிகளுக்கு கொடுத்து அவர்களை வெற்றி பெற வைப்பார்கள். அப்பதான் எல்லாருக்கும் சந்தேகம் வராது. இப்படி இந்த ஓட்டு எந்திரம் மூலமா மோசடி பண்றாங்க. வர 2026 தமிழ்நாடு தேர்தலில் அரசியல்வாதிகள், எம்எல்ஏக்கள் எல்லாரும், தொண்டர்கள் எல்லாரும் தன் கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று ஆசையுடன் இருக்கிறார்கள். அவர்களால் ஓட்டு எந்திரம் கார்பரேட்டுகள் இந்தியாவை ஆளும் வரை வெற்றி பெற முடியாது. அவர்கள் தான் முடிவு செய்வார்கள் யார் வெற்றி பெற வேண்டும் என்பதை. கார்பரேட்டுகள் இவர்கள் தான் முடிவு செய்வார்கள். அதை மாற்றுவதற்காக நாங்கள் அரசியல்வாதிகளுக்கு 13 வருஷமா கட்சி நடத்துறோம்.
தொண்டை தண்ணி உயிரை கொடுத்து நாங்க போராடுறோம், கத்துறோம், கூட்டங்கள் நடத்துறோம், டெபாசிட் கிடைக்கல, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட எங்களால் ஜெயிக்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்காக இந்த Mesmerism, Hypnotism, நோக்கு வர்மம், வசிய பயிற்சி எனும் இந்த கண்கள் காந்த பயிற்சியை நாங்கள் அரசியல்வாதிகளுக்காக கற்றுத்தருகிறோம். இந்த வசிய பயிற்சி, இந்த கண்களில் காந்த பயிற்சி நீங்கள் பயிற்சியை கற்றுக்கொண்டால் 3 மாதங்களில் கற்றுக்கொள்ளலாம். கற்றுக்கொண்டால் தேர்தல் அதிகாரியவே உங்கள் கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து இவிஎம்ஐ செயலிழக்க வைக்க முடியும். தேர்தலில் மிக எளிதாக வெற்றி பெற முடியும். அதிகாரிகளையும் அமைச்சர்களையும் மத்திய அரசையும் அதிகாரிகளையும் வசியப்படுத்தினால்தான் நீங்கள் தேர்தலில் ஜெயிக்க முடியும். ஏனென்றால் அவர்கள்தான் இவிஎம்ஐ வைத்து மோசடி செய்து ஆளுங்கட்சிக்கு வெற்றியை தேடித்தரும் அடிமைகளாக, வேலைக்காரர்களாக இருக்கிறார்கள் அரசாங்க ஊழியர்கள். அவர்களை முதலில் அடிமைப்படுத்தக்கூடிய இந்த பயிற்சி முறையை பழைய காலத்து சித்தர்கள் பயன்படுத்திய இந்த வசிய முறை, நோக்கு வர்மம், Mesmerism, Hypnotism எனப்படும் இந்த அபூர்வ வசிய சக்தி முறையை ஜிமெயில் மூலமாக உங்களுக்கு நாங்கள் ஆன்லைன் பயிற்சியாக கற்றுத் தருகிறோம். உடனடியாக 5000 ரூபாய் ஒரு ஆளுக்கு கட்டணம் கொடுத்தால் 3 மாதத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விடுவோம். தினமும் இந்த பயிற்சியை மிக எளிதாக செய்யலாம். தேவையில்லாமல் மேடையில் போய் கத்துவதும், ஜிம்மிற்கு போய் உடம்பை ஏற்றுவதும், தேவையில்லாமல் போராட்டங்கள் செய்வதை விட அமைதியாக இந்த பயிற்சியை நீங்கள் கற்றுக்கொண்டு பிராக்டிஸ் செய்து உங்கள் உளசக்தி, மனோசக்தியை அதிகரித்து தேர்தல் அதிகாரிகளையும் எதிர்கட்சி அமைச்சர்கள் அனைவரையும் நீங்கள் அடிமையாக்கி, ஏன் மக்களையும் அவர்கள் கண்களை பார்த்து மேடையில் பேசும் பொழுது 2 கைகளாலும் உங்கள் காந்த சக்தியை மக்களை நோக்கி செலுத்தி அவர்களையும் அடிமையாக்க முடியும். இந்த அற்புத சக்திக்கு பெயர் Hypnotism, Mesmerism, வசியக்கலை, நோக்கு வர்மம் என்று பெயர். இதை நமது JOKER TV மாயாவி ஐயா உங்களுக்கு கற்றுத்தர போகிறார். உடனே நீங்க கேட்கலாம், இவ்வளவு தெரியுமே, நீங்களே எல்லாத்தையும் வசியம் பண்ணி நீங்க முதலமைச்சர் ஆக வேண்டியதானே அப்படின்னு. எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு உங்களுக்கு இட்லி பிடிக்கும்னா நான் இட்லி சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை. எனக்கு தோசை தான் பிடிக்கும், எனக்கு பூரி தான் பிடிக்கும், எனக்கு பிடிக்கலையே, எனக்கு தேவையில்லை முதலமைச்சர் பதவி. எங்களுக்கு தேவை, நாங்க வைத்தியம் பார்த்து பொழைச்சா போதும் எங்களுக்கு. நீங்க பாவம் கஷ்டப்படுறீங்க. தேவைன்னா இந்த அபூர்வ கலையை, மறைமுகமாக இருக்கும் இந்த கலையை அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் தொண்டர்களுக்கும் நாங்கள் கற்றுத் தருகிறோம். 3 மாதம் கற்றுக்கொள்ளலாம். தேர்தல் வருவதற்கு இன்னும் 9 மாதங்கள் இருக்கின்றன. 3 மாதங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஒரு ஆளுக்கு 5000 ரூபாய் மட்டும்தான் கட்டணம். இதை கற்றுக்கொண்டால் உங்கள் மனோசக்தி மூலம் ஒரு கட்சியின் 100 தொண்டர்கள் ஒன்று சேர்ந்து தனது மனோசக்தியை வெளிப்படுத்தினால் இவிஎம் மிஷினையே செயலிழக்க வைக்கலாம் உங்கள் மின்காந்த அலைகள் மூலம்.
தேர்தல் அதிகாரி முதல் மோடி முதற்கொண்டு நிர்மலா சீதாராமன் எல்லாரையும் உங்களுடைய மனோசக்தியின் மூலம், Mesmerism சக்தியின் மூலம் அவர்களை அடிமையாக்க முடியும். ஒரே ஒரு போட்டோ இருந்தால் போதும், அவர்கள் உங்கள் சொல்படி கேட்க வைக்க முடியும் இந்த சக்தியினால். இதை நாங்கள் உங்களுக்கு ஆன்லைன் மூலம் கற்றுத்தரப்போகிறோம். அரசியல்வாதிகளுக்கு மட்டும். இதனால் மன நிம்மதி ஏற்படும், உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி ஏற்படும், உடல் ஆரோக்கியம் ஏற்படும். உங்கள் கண்களை எவர் பார்த்தாலும் அவர்கள் உங்களுக்கு வசியமாவார்கள், நீங்கள் சொல்வதை கேட்பார்கள். கண்களை மூடி அமைதியாக இருந்து நீங்க யாரை நினைக்கிறீர்களோ அவர்கள் நீங்க உங்க சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மேஜிக் அபூர்வ நோக்கு வர்மம் வசிய சக்தி மனோசக்தியை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறோம். அரசியல்வாதிகள் உடனடியாக நம்மளை தொடர்பு கொண்டு தேர்தலில் வெற்றி பெற எவ்வளவு நீங்க முதலீடு செய்றீங்க, இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேருக்கு தெரியாது. இதுவும் ஒரு வகையில் பில்லி சூனியன்தான். நீங்கள் எவரையும் நீங்கள் அமர்ந்து கண்களை மூடி அவர் உருவத்தை நினைத்து என்ன ஆக வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அப்படியே அவர் ஆகிவிடுவார். இதுவும் ஒரு பில்லி சூனியம்தான். இதை அரசியல்வாதிகளுக்கு கற்றுத்தருகிறோம். நேர்மையான அரசியல்வாதிகள் எங்களுக்கு கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறினால் தாராளமாக நமது ஜிமெயில் Jokertv511@gmail.com என்ற ஜிமெயிலுக்கும் maayavi2015@gmail.com இந்த இரண்டு ஜிமெயிலுக்கும் உடனடியாக நீங்கள் தகவல் அனுப்புங்கள். நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் Mesmerism. உடனடியாக தகவல் அனுப்புங்கள். நாங்கள் Mesmerism, Hypnotism, மனோவசியம், நோக்கு வர்ம பயிற்சி, கண்களுக்கு காந்த பயிற்சி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தகவல் அனுப்புங்கள். இந்த இரண்டு ஜிமெயிலுக்கும் Jokertv511@gmail.com என்ற ஜிமெயிலுக்கும் அல்லது maayavi2015@gmail.com என்ற ஜிமெயிலுக்கு அனுப்புங்கள். உங்களுக்கு எவ்வளவு 5000 ரூபாய் கட்டணம், அதற்குரிய QR கோடை அனுப்புவோம். அதில் பணத்தை போட்டுவிட்டு உடனடியாக உங்களுக்கு அனைத்து பாட புத்தகங்களும் பயிற்சி வீடியோ முறைகளும் உங்களுக்கு ஜிமெயிலில் அனுப்பப்படும். அதை டவுன்லோட் செய்து வைத்துக் கொண்டு தினமும் அரை மணி நேரம் காலையில் பயிற்சி செய்தால் போதும். மிக எளிதாக 2026 தேர்தலில் உங்கள் தொகுதியில் நீங்கள் வெற்றி பெறலாம் என்று கூறுகிறேன். வாருங்கள், எளிமையான முறையை உங்களுக்கு நாங்கள் கற்றுத்தருகிறோம். மிக நிம்மதியான அமைதியான புதிய ஒரு உலகத்தை உருவாக்குவோம். நேர்மையான அரசியல் ஆட்சியை கொடுப்போம். உடனடியாக நமது ஜிமெயிலுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.